வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். வருகிற 1/7/2024 முதல் புதிய சட்டங்கள், 3 புதிய சட்டங்கள், அதாவது இந்தியன் பீனல் கோட் என்று சொல்லக்கூடிய இந்திய தண்டனை சட்டத்துக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா என்ற சட்டமும், சிஆர்பிசி என்று சொல்லக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு பதிலாக பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்ற சட்டமும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டுக்கு பதிலாக பாரதிய சாட்சிய அதிநயம் என்ற ஒரு சட்டமும், இப்படி 3 சட்டங்கள் புதிதாக நடைமுறைக்கு வர இருக்கின்றன. இதை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ இந்த சட்டங்கள் புதுசாக வர்றதுனால பழைய சட்டத்தில் இருந்த சட்டப்பிரிவு இப்போ இந்த புதிய சட்டத்தில் என்ன சட்ட பிரிவாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். பொதுமக்களுக்கே கூட, வழக்கறிஞர்கள் மட்டும் அல்லாமல் பொதுமக்களுக்கே கூட இப்போ மர்டர்னா 302 IPC அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ சீட்டிங்னா 420 IPC, இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கே கூட சகஜமாக தெரிந்திருக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் இப்போ இந்த புதிய சட்டத்தில் இதுக்கு கரஸ்பாண்டிங் செக்ஷன் என்ன என்று பார்க்கக்கூடிய தேவை ஏற்படும். இப்போது இது தொடர்பாக புஸ்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் சமீபத்தில் ஒரு மெசேஜ் வந்தது. அதில் ஒரு ஆப் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அந்த ஆப் நான் டவுன்லோட் செய்து பார்த்தபோது அதில் இந்த கம்பேரிட்டிவ் பழைய செக்ஷன் என்ன, புதிய அதுக்கு உண்டான புதிய செக்ஷன் என்ன என்பதெல்லாம் நன்றாக இருக்கிறது. இது ஒரு பார்ப்பதற்கு ஒரு கவர்மெண்ட் ஆப் போல் இருக்குது. ஆனால் அது கவர்மெண்ட் ஆப்பா என்பது எனக்கு உறுதியாக தெரியல. அதோடைய சேஃப்டி எப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. அந்த ஆப்பு எனக்கு வந்தது, நான் பார்த்தேன், அதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மற்றபடி நீங்கள் அதை சேஃப்டியாக இருக்கா என்பதெல்லாம் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஆப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இப்போ அந்த ஆப்பை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ளே ஸ்டோரில் போயிட்டு NCRB அப்படின்னு போட்டு பாருங்கள். NCRBன்னு போட்டாலே வருது. NCRB Sankalan of new criminal law. அதை பாருங்கள். பார்க்கும்போது நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டதுனால ஓப்பன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் புதுசாக வேணுன்னா இன்ஸ்டால் பண்ணிங்க. இப்போ ஓப்பன் கொடுக்குறேன். அது பார்த்தீங்கன்னா இந்த பாரதிய நியாய சன்ஹிதா என்று சொல்கிறது தான் பழைய ஐபிசிக்கு பதிலான ஒரு சட்டம். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இண்டெக்ஸ், அப்புறம் வந்து corresponding section table of BNS with IPC அப்படி இருக்குது. அதை பார்ப்போம். அதை பார்த்தா பழைய செக்ஷன் என்ன, BNSல என்ன செக்ஷன், ஐபிசியில் என்ன செக்ஷன் அப்படின்னு ஒரு கம்பேரிட்டிவ் டேபிள் இருக்குது.
இது நம்ம டவுன்லோட் பண்ணி வைத்துக்கொண்டால் அவசரத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இதில் பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அந்த சிஆர்பிசிலையும் அந்த மாதிரி கரஸ்பாண்டிங் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாரதிய சாட்சி அதிநயம் என்று சொல்லக்கூடிய அந்த எவிடன்ஸ் ஆக்டுக்கும் பழைய செக்ஷன் என்ன, புதிய செக்ஷன் என்ன என்பதை கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து தேவைப்பட்டால் டவுன்லோட் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.